Gayathrie Shankar 2013ஆம் ஆண்டு விஜய் சேதுபதி நடித்த நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம் என்ற திரைப்படத்தில் நடித்து தமிழ் திரைத்துறையில் அறியப்பட்டார். பின்னர் பொன்மாலை பொழுது, மத்தாப்பு, ரம்மி போன்ற திரைப்படங்களில் நடித்து பிரபலமாகியுள்ளார். காயத்ரி சங்கர் தமிழ் திரைப்பட முன்னணி நடிகை ஆவார். இவர் 2012ஆம் ஆண்டு தமிழில் 18 வயசு திரைப்படத்தில் நடித்து நாயகியாக அறிமுகமாகியுள்ளார். ஆனால் இத்திரைப்படம் இவரின் திரையுலக பயணத்திற்கு கைகொடுக்கவில்லை. தற்போது பல முன்னணி நடிகர்களுடன் நடித்து வரும் இவர் ஒரு சில திரைப்படங்களில் கௌரவ தோற்றத்திலும் நடித்துள்ளார். இவர் 2019ஆம் ஆண்டு சூப்பர் டீலக்ஸ், K13 மற்றும் சித்திரம் பேசுதடி 2 திரைப்படத்தினை தொடர்ந்து ஃபிங்கர் டிப் என்னும் இணையதள வெப் சீரிஸ் ஒன்றிலும் நடித்துள்ளார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.